வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யவிருந்த பாஜக பறக்கும் படை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது.
நிர்வாகியை.
இன்னும் 24 மணி நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கும் நிலையில் வாக்காளர்களுக்கு அரசியல் கட்சியினர் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தடுப்பதற்காக பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் மற்றும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் kovai மாவட்டம் பூலுவப்பட்டி பஞ்சாயத்தில் வார்டு எண் 12, 13, 14, 15 ஆகிய பகுதிகளுக்கு ஒரு டீ கடையில் வைத்து பாஜகவினர் வார்டு வாரியாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப் போவதாக மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. தகவலின் அடிப்படையில் நள்ளிரவில் பறக்கும் படையினர் குறிப்பிட்ட இந்த இடத்திற்கு சென்றபோது ஆலந்துறை பாஜகவின் மண்டல் தலைவர் ஜோதிமணி என்பவர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக ரூபாய் 81,000 பணம் மற்றும் வாக்காளர்களின் பூத் ஸ்லிப்புகள் ஆகியவை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவரை கையும் களவுமாக பிடித்த பறக்கும் படையினர் பணத்தை பறிமுதல் செய்து பேரூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். ஒருபுறம் ஒருபோதும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், கோவையில் திராவிட கட்சிகள் பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கி வருகின்றனர், அந்த பழக்கத்தை மக்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மேடைக்கு மேடை சூளுரைத்து வரும் நிலையில் அண்ணாமலையின் கட்சியினரே நள்ளிரவில் பணத்துடன் பிடிபட்ட சம்பவம் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறியுள்ளது.